சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவமதிப்பு பேச்சு. அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் தாராபுரம் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிக கிழக்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் நா. தமிழ்முத்து தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விசிகவினர் கையில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை ஏந்தி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவரை பதவி விலக வலியுறுத்தியும் ஒன்றிய பாஜக ஆளும் அரசை கண்டித்தும் கோஷமிட்டனர். இதில் திமுக கூட்டணி கட்சியினர், தமிழ் புலிகள் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்புகள் உடன் இருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினரிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அங்கிருந்து கலைத்துவிட்டனர்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. புரட்சியாளர் அம்பேத்கரை. புரட்சியாளர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே. இனி நாங்கள் யாரும் அல்ல. இனி நாங்கள் யாரும் அல்ல. சீறிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள். சீறிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். அடக்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடக்க மறுப்போம், அத்து மீறுவோம். எழுவோம், திருப்பி அடிப்போம். எழுவோம், திருப்பி அடிப்போம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். சங் பரிவார் கும்பலை. சங் பரிவார் கும்பலை. பிஜேபி கும்பலை. பிஜேபி கும்பலை. வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர். அமித்ஷாவை மன்னிப்புக்கேள். அமித்ஷாவை மன்னிப்புக்கேள். மன்னிப்புக்கேள், மன்னிப்புக்கேள். மன்னிப்புக்கேள், மன்னிப்புக்கேள். மக்கள் மத்தியில் மன்னிப்புக்கேள். மக்கள் மத்தியில் மன்னிப்புக்கேள். மன்னிப்புக்கேள், மன்னிப்புக்கேள். மன்னிப்புக்கேள், மன்னிப்புக்கேள். மக்கள் மத்தியில் மன்னிப்புக்கேள். மக்கள் மத்தியில் மன்னிப்புக்கேள். அம்பேத்கரை இழிவுபடுத்திய. அம்பேத்கரை இழிவுபடுத்திய. அம்பேத்கரை இழிவுபடுத்திய. அம்பேத்கரை இழிவுபடுத்திய. அமித்ஷாவே வெளியேறு. அமித்ஷாவே வெளியேறு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி கெடுக்கின்ற நன்மதிப்பை கெடுக்கின்ற நன்மதிப்பை கெடுக்கின்ற நன்மதிப்பை கெடுக்கின்ற அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சரை கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சரை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை.